காதல், அதுக்கும் அதிதேவதை அந்த அம்மா தான். ஏன்னா காதலின் ஒரு ஒரு காதல் அப்படின்னா அதோடைய முடிவுன்னு பார்த்தோம்னா அது காமத்தில் போய் நிற்கிறது தான். எதுவாக இருந்தாலும் இதில் தொடங்கும். கணவன் மனைவி உறவாக இருந்தாலும் திரும்ப அதில் தான் போய் முடியணும். காதலாக இருந்தாலும் அதில் தான் போய் முடியும். அப்படி முடியக்கூடிய ஒரு ஆழமான இடம்தான் அதுக்கான அதிதேவதை தான் காமாக்கியா தேவி. இதுக்கு மட்டும்தானா? அப்போ பொன் பொருளுக்கு இல்லையான்னா பொண்ணுக்கும் பொருளுக்கும் அதிதேவதையும் அந்த மாதிரி. இங்கே சென்னையில் நம்ம இந்த ஆலயத்தில், காமாக்கியா தேவியோடைய இந்த ஆலயத்தில் தத்து கொடுப்பது, தத்து கொடுக்குற பூஜைங்கிறது பிரதானமான பூஜையாக வச்சுருக்கிறோம். நம்ம வாழ்க்கையில் எதுவுமே சரியில்லடா, எதுவுமே நடக்கலை அப்படின்னா காமாக்கியா தேவிக்கு தத்து கொடுத்து எடுக்கலாம். எவ்வளோ பேர் தத்து கொடுத்து தத்து நல்லா இருக்காங்க. இப்போ ஒரு வயசு குழந்தையிலேருந்து அறுபது எழுபது வயசு வரைக்கும் தத்து கொடுத்துருக்குறோம். அறுபது எழுபது வயசுக்கு என்னத்துக்கு தத்து கொடுக்கணும்? வாழ்க்கையே போச்சுன்னா நோய் அண்டாமல் இருக்க, நோயில் நிறைய வந்திருக்குன்னா தத்து கொடுத்துக்கலாம். ஏன்னா தத்து கொடுக்கறதுக்குன்னே உலகத்தில் ஒரு சாமி இருக்குன்னா அது காமாக்கியா தான். ஏன்னா பிறவிக்கான கடவுள் அதுதானே. அப்போ அங்கே தானே தத்து கொடுக்க முடியும்.